ப்ரோ, திருச்செந்தூர் கடற்கரை தண்ணி எடுத்து தாமிரபரணி ஆற்றுல வந்து தண்ணியை ஊற்றுங்க. அங்குள்ள தண்ணி இங்கே ஊற்றுனா என்னடா, எல்லாம் ஒரே தண்ணி தான். ஓகே, நீங்கள் கேட்டதுனால சட்டு புட்டுன்னு பண்ணிடலாம். ஒரு லைக்கை போட்டு அடுத்த டாஸ்க் என்ன பண்ணலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே, வாங்க திருச்செந்தூர் போகலாம் வாங்க.
உடனே சட்டு புட்டுன்னு வண்டியை எடுத்துட்டு அப்படியே திருச்செந்தூருக்கு நேரு போக ஆரம்பிச்சிட்டேன். அங்கே போய் பார்த்தா திருச்செந்தூரில் செம கூட்டமாக இருந்துச்சு. இப்போலாம் எப்போவுமே திருச்செந்தூரில் செம கூட்டமாக தான் இருக்குது. ஓகே, நம்ம டாஸ்க் முடிக்கலாம்னு சொல்லிட்டு சட்டு புட்டுன்னு ஒரு கேனை எடுத்துட்டு அப்படியே கடற்கரை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டேன். அது என்னன்னு தெரியல, திருச்செந்தூர் டாஸ்க் சொன்னால் மட்டும் உடனே முடிக்கணும்னு தோணுது. சட்டுன்னு திருச்செந்தூருக்கு வந்துடுறேன். திருச்செந்தூர் ஏன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் திருச்செந்தூர் ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாருமே ரெட் கலர் காட்டு நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு திருச்செந்தூர் ரொம்பவே பிடிக்கும். ஓகே, சட்டு புட்டுன்னு அடுத்த கடலுக்கு வந்து அப்படியே தண்ணி மோக்க ஆரம்பிச்சிட்டேன். உள்ளே ரொம்ப தூரம் போல, ஏன்னா நிறைய பாறையாக கிடக்க, அடுத்து கீழே பெல்ட் அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டு புட்டுன்னு மோந்துட்டு வந்தாச்சு. ஓகே வாங்க, இனிமேல் இந்த கேனை நம்ம இங்கேருந்து தாமிரபரணி ஆற்று வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டு போகணும். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு டாஸ்க் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீ சொல்கிறா நாங்கள் எப்படியும் பண்ண மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஓகேங்க, ஒரு லைக்காவது கொடுங்க, அதுவே போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே தாமிரபரணி ஆற்றுக்கு வந்துட்டு அப்படியே அந்த தண்ணியை ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. திருச்செந்தூர் கடல் தண்ணியை திருச்செந்தூர் கடல் அப்படி தாமிரபரணி ஆற்றுல இணைச்சாச்சு. இதோட டாஸ்க் முடியுது. அடுத்த டாஸ்க் என்ன பண்ணலாம்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.